السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே சூரா அல் வாக்கியா என்ற திருமறை குரானுடைய அத்தியாயத்துடைய தமிழாக்கத்தை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் நேற்றைய தொடர்ச்சியை நாம் பார்க்கிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல துவாக்களை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை பிரத்யோகமாக அடிக்கடி அடிக்கடி அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள். என்ன அந்த துவா? அல்லாஹ்வே திருமறை குர்ஆன்ல நமக்கு கற்றுத்தரக்கூடிய துவா. அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார். திருமறை குர்ஆன்ல ரப்பனான்னு ஆரம்பிக்கும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம என்று கூடுதலாக சேர்க்கிறாங்க. அல்லாஹ்வே, எங்கள் இறைவனே, எங்களுக்கு இந்த உலகத்திலும் நீ நன்மையை தான், நாளை மறுமையிலும் எங்களுக்கு நன்மையை தான். ஒக்கினா அதாபன்னார், நரகத்துடைய வேதனையிலிருந்து எங்களை நீ காப்பாத்தியா அல்லாஹ். இது யார் கேட்கிறா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க. அடிக்கடி கேட்பாங்க. அவர்களே கேட்கும் பொழுது நாமெல்லாம் எம்பாடு, நாம கேட்கணும் கண்டிப்பா. ஏன் தெரியுமா? நரகம் என்பது சாதாரணமான ஒரு நிலையா நாம் எடுத்துட்டு போயிடக்கூடாது.
அந்த நரகத்தை பத்தி தான் அல்லாஹ் என்ன செய்றான்? இந்த வலது புறத்தார் தகுதியில் முந்தியவர்கள், இந்த இரண்டு சாராரை பற்றி சொல்லிய பிறகு அடுத்தது அல்லாஹ் வருகிறான் இடது புறத்தார். இடது பக்கம் இருக்கக்கூடியவங்க யாரு? அவர்கள் நாளை மறுமையில என்ன நிலைக்கு ஆளாகுவார்கள், அவர்கள் சென்றடையக்கூடிய இடம் என்னது என்பதை அல்லாஹ் என்ன செய்கிறான்? இந்த வாக்கியா சூறால பேசுகிறான். நேற்றைய தினம் நாம் பார்த்தோம், சொர்க்கவாசிகளுக்கு ஹூருல் ஈன்களை அல்லாஹ் தருவான், அவர்களை நாம் சிறப்பு படைப்பாக படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான் சொல்லிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தொடர்ச்சியாக பேசுகிறான். லி அஸ்ஹாபில் யமீன், இது வலது புறத்தாருக்குரியதாகும் சொல்லிட்டு அல்லாஹ் பேசுறான். அடுத்தது சுல்லத்தும் மினல் அவ்வலீன் வ சுல்லத்தும் மினல் ஆஹிரீன், முன்னுள்ளோரில் ஒரு பெருங்கூட்டத்தினரும் பின்னுள்ளோரில் பெருங்கூட்டத்தினரும் வலது புறத்தார் ஆவார். ரெண்டு பேரையும் சேர்த்துட்டான் அல்லாஹ். முன்னுள்ளோர்ல ஒரு பெருங்கூட்டத்தினரும் பின்னுள்ளோரில் ஒரு பெருங்கூட்டத்தினரும் இந்த ரெண்டு பேருமே வலது புறத்தார், அதாவது தகுதியில் முந்தியவர்கள் வலது புறத்தார். இதில் இருக்கக்கூடிய பெருங்கூட்டம் இவங்க தான் வலது புறத்தார் என்று அல்லாஹ் என்ன செய்யறான் இதில் டிக்ளேர் பண்ணிட்டு, ஓ அஸ்ஹாபு ஷிமால் மா அஸ்ஹாபு ஷிமால், மற்றொரு பிரிவினர் யாரே பேலன்ஸ் இருக்கிறது இடது புறத்தார். இடது புறத்தார் என்றால் என்ன? இடது பக்கம் இருக்கக்கூடியவங்கன்னா யாரு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபீ சமூமின் வ ஹமீம் வ தில்லிம் மின் யஹ்மூம் லா பாரதி வலா கரீம். அவங்க யார் தெரியுமா? நரகத்துக்குரியவர்கள். அவர்கள் சென்றடையக்கூடிய இடம் எங்க? நரக நெருப்பு, கொழுந்து விட்டும் நரக நெருப்பு. கீழே மேல அங்க இங்க எல்லா புறத்திலையும் நரகம் என்பது நெருப்பாளா இருக்கும். அந்த நரகத்துல தான் அவர்கள் நுழைவார்கள். அங்க அவர்களுக்கு என்ன இருக்கும் அதைத்தான் இல்லை அங்க அடுக்கிறான். என்னத்தை அவர்கள் சுவைப்பார்கள், எதை அனுபவிப்பார்கள்? அனல் காற்று இருக்கும். அனல் காற்று, காத்தே எப்படி இருக்கும்? அனலை கக்கும். அனல் காற்றிலும் கொதிக்கிற நீரிலும், நரக நெருப்பால் கொதிக்கப்பட்ட நீர் இருக்கும், தக தக தகவென்று கொதித்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட கொதி நீரிலும் கரும்புகையின் நிழலிலும், புகை மூட்டம், பயங்கரமான கரும்புகை, அப்படிப்பட்ட கரும்புகையின் நிழலிலும் அவர்கள் இருப்பார்கள். அது குளிர்ச்சியாகவோ சுகமாகவோ இருக்காது. அன்புக்குரியவர்களே, இதுக்கு அப்படியே ஆப்போசிட் யாரு? சொர்க்கவாசிகள். நீண்ட நிழலில் இருப்பார்கள், அங்க குளிர்ச்சியா இருக்கும், மிதமான சூழல்ல இருப்பாங்க. அது அப்படியே அல்லாஹ் மாற்றமா நரகத்திற்குரியவருக்கு அல்லாஹ் ஆக்குறான். கரும்பு புகை அதோடைய நிழல்ல இருப்பாங்க, கொதிக்கிற நீர்ல இருப்பாங்க, அனல் காட்டில இருப்பாங்க என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இன்னஹும் கானு கபில தாலிக முத்தரஃபீன், இதற்கு முன்னர் அவர்கள் சுகவாசிகளாக இருந்து கொண்டிருந்தனர். விளங்குதா உங்களுக்கு? எங்க சுகவாசிகளா இருந்தாங்க?
பூமியில உலகத்துல ஆட்டம் போட்டான், அழிச்சாட்டியம் பண்ணான், என்ன விட்ட ஆளில் என்றான், மக்களை அநியாயமாக கொன்று குவித்தான், உலகத்துல நான் தான் என்று மமதை கொண்டு உலகத்துல சுகவாசிகளாக இருந்து கொண்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லிக்கார். நல்ல கவனிக்கணும். இந்த உலகத்துல அநியாயம் பண்றவனுக்கு அல்லாஹ் என்னைக்கா ஒரு நாள் கண்டிப்பா பிடிப்பான். ஆனா நாம் என்ன நினைக்கிறோம், இவர்களுடைய கைகள் ஓங்கி கொண்டிருக்கன்னு நினைக்கிறோம். இவ்வளவு அநியாயம் பண்றான், இவ்வளவு அக்கிரமம் பண்றான், ஆனா இவன் சுகபோகத்துல தானே இருக்கான்னு நினைக்கிறோம். அதைத்தான் நான் சொல்லி காட்டுறான். இதற்கு முன்னால் இந்த உலகத்தில் அவர்கள் சுகவாசிகளாக இருந்து கொண்டிருந்தனர். வகானு யுசிர்ரூன அலல் ஹின்சில் அலீம், அவர்கள் பெரும்பாவத்தின் மீது நிலைத்திருந்தனர். பாவத்திலேயே பெரும்பாவம், அதுல என்ன செஞ்சுட்டு இருந்தானுவோ நிலைத்திருந்தார்கள் என்று இந்த நரகவாசிகளை பற்றி சொல்லிட்டு அவர்களுடைய ஒரு கூற்றை அல்லாஹ் சொல்லி காட்டான். இந்த உலகத்துல வாழும் பொழுது இந்த இறை மறுப்பாளர்கள், இறை நிராகரிப்பாளர்கள், இந்த நரகத்துக்குரிய நரகவாசிகள் என்ன சொல்லிட்டு இருந்தானுவோ அதெல்லாம் சொல்லி காட்டுறான். வகானு யகூலூன இதா மித்னா வ குன்னா துராபன் வ இலாமன் அஇன்னா லமபூசூன் அவாபாவுனல் அவ்வலூன். அவங்க சொன்னானுவோ, நாம் இறந்து மண்ணாகவும் எலும்புகளாகவும் ஆகிவிட்டாலும் நாமும் முன் சென்ற நமது முன்னோரும் உயிர்ப்பித்து எழுப்பப்படுவோமா என்று அவர்கள் கூறுவோராக இருந்தனர். ஏண்டா ஆட்டம் போடாதீங்கடா, அழிச்சாட்டியம் பண்ணாதீங்க, இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்லை. The last judgment டே, தீர்ப்பு நாள் என்று ஒன்று இருக்கிறது, மறுமை என்று ஒன்று இருக்கிறது. அதிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் எழுப்பி நிப்பாட்டி வைத்து விசாரணை செய்வான். அப்படிப்பட்ட ஒரு நாள் இருக்கு, இதை நீங்க அஞ்ச மாட்டீர்களா என்று எல்லா இறை தூதர்களும் கேட்டார்களே, அந்த கேள்விக்கு இவர்கள் பதில் சொன்னார்கள். நாம் செத்து போன பிறகு, மண்ணோடு மண்ணாக ஆன பிறகு, எலும்புகளாக ஆன பிறகு எப்படிப்பா ஒன்று சேர்க்கப்படுவோம்? அது நாங்க மட்டுமில்ல, எங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தாங்களே இவங்களாம் வருவாங்களா, எழுப்பப்படுவார்களா என்று இவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதுக்கு அல்லாஹ் சொல்றான், நல்ல பாயிண்ட் கவனிக்கணும். குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன்னல் அவ்வலீன வல் ஆஹிரீன் லமஜ்மூஊன இலா மீகாத்தி யௌமின் மஅலூம். முன்னுள்ளோரும் பின்னுள்ளோரும் குறிப்பிட்ட நாளில் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் ஒன்று சேர்க்கப்படுவார்கள் என்று நபியே நீங்கள் கூறுவீராக. நீ என்னடா சொல்ற? உனக்கு முன்னாடி உள்ளவங்க, உனக்கு பின்னாடி உள்ள சமுதாயம் எல்லாத்தையும் நாம் என்ன செய்வோம்? ஒரு நாளில், குறிப்பிட்ட நாளில், நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் மறுமையை உண்டு பண்ண நிர்ணயிச்சுட்டான். அது எப்போ, எப்படி, எந்த நேரம் மிக துல்லியமாக அல்லாஹ் என்ன செய்வான்? ஒன்று கூட்டி எழுப்புவான். யார? உனக்கு முன்னாடி உள்ள வாழ்ந்தவங்க எல்லாத்தையும், உனக்கு பின்னாடி வாழ்ந்த எல்லாத்தையும் நாம் என்ன செய்வோம்? ஒன்று சேர்ப்போம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறிட்டு சொல்றான். இவர்களை பத்தி அல்லாஹ் சொல்றான், சும்ம இன்னக்கும் அய்யுஹல் தால்லூனல் முகத்திபூன், பொய்யென கூறும் வழிகேடர்களே, பொய்ன்னு சொன்னீங்களப்பா, நீங்க தான் வழிகேடர்கள், நீங்க தான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லிட்டு, லாக்கிலூன மின் ஷஜரின் மின் ஜக்கூம், இந்த வழிகேடர்கள், இந்த நரகத்துக்குரியவர்கள் நரகத்துல என்னத்தை சாப்பிடுவானுவோ, ஜக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு மரத்திலிருந்து உண்ணக்கூடியவர்கள். ஃபமாலியூன மின்கள் புத்தூன், அதை கொண்டே வயிர்களை நிரப்புவீர்கள். ஃபஷாரிபூன ஷுர்பல் ஃபஷாரிபூன அலைஹி மினல் ஹமீம், அதற்கு மேலாக கொதிநீரிலிருந்து குடிப்பீர்கள். நரகவாசிகள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு என்னது? ஜக்கும் எனும் மரம். அது என்ன, அப்படி அதுல என்ன இருக்கும்? முட்செடி. முட்செடியைத்தான் சாப்பிடுவாங்க, வேற வழி இல்லாம அதையும் சாப்பிடுவாங்க. மறுமையில சொர்க்கத்துல சொர்க்கவாசி என்ன சாப்பிடுவாங்க? இலந்தை மரத்துல முள் இருக்கும், இலந்த மரத்துல முள் இருக்கும். அந்த இலந்தை மரத்துல முள்ளெல்லாம் எல்லாம் எடுத்துருவான். இவ்வுலகத்துல இலந்த மரம் இருக்கா இல்ல, அதுல முள் இருக்குமா இல்லையா? அந்த முள்ளெல்லாம் எல்லாம் எடுத்துட்டு சொர்க்கத்துல என்ன செய்யறான்? முள்கள் இருந்த இடத்துல பழத்தெல்லாம் வச்சிடறான். ஒவ்வொரு முள்ளும் பழமாயிடும். இதைத்தான் அவர்கள் சாப்பிடுவார்கள். அந்த பழத்தை கூட ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, 72 வகையான கலர்ல இருக்குங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நம்ம பார்த்தோமா இல்லையா? 72 வகையான கலர்ல பழங்கள் இருக்கும். இதைத்தான் சொர்க்கவாசிகள் புசிப்பார்கள். கலர்னா எத்தனை கலரு? மொத்தம் எத்தனை கலர் இருக்கு? விப்ஜிஆர், இந்த வானவில் பார்க்கிறோமா இல்லையா? ஒரு 7-8 கலர் தான் பார்க்கிறோம். இதுதான் கலரு. அல்லாஹ் சொல்றான் 72 கலருங்கிறான். ஒண்ணு ஒன்னும் வேற வேறையா இருக்குங்கிறான். அது பார்க்கவே கண் குளிர்ச்சியா இருக்கும். அப்படிப்பட்ட பழத்தை தான் சொர்க்கவாசிகள் புசிப்பார்கள். இவன் யாரு? இந்த நரகத்துல இருக்கிறவன். முட்செடி ஜக்கும், நரகத்துடைய அடிப்பாகத்திலிருந்து வரக்கூடிய ஒரு செடிங்க, ஒரு மரங்க அது. அதைத்தான் சாப்பிடுவாங்க, வேற வழி இல்லை. அதைத்தான் சாப்பிட்டு வயிறுகளை நிரப்புவார்கள். முள்செடி என்னத்துக்கு ஆகுறது? இதை சாப்பிட்டுட்டு அடுத்து தண்ணியை குடிப்பாங்களா? அது சொல்றான். அதற்கு மேலாக, அதுக்கு மேல என்ன செய்வான்? கொதிக்கிற நீரை அவன் குடிப்பான். கொதிக்கிற நீர்னா ஆத்தி கொடுக்கப்படுமாங்க. நரக நெருப்புல பழுக்க காய்ச்சப்பட்ட அந்த வெண்ணி வேற வழி இல்லாம அதையும் அவன் குடிப்பான். சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுறான். இதோட இன்னைக்கு முடிச்சுக்குவோம். ஒரு உதாரணத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.
அதாவது ஃபஷாரிபூன ஷுர்பல் ஹீம், தாகமுள்ள ஒட்டகம் குடிப்பதை போல் அந்த கொதிக்கிற நீரையும் அவன் குடிப்பான். வேற வழி இல்லாம இந்த கொதிக்கிற நீர் தான் இருக்குது, இதையும் அவன் குடிப்பான். அதுக்கு அல்லாஹ் உதாரணம் சொல்ல, தாகமுள்ள ஒட்டகம். ஒட்டகத்தை பத்தி அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத். ஒட்டகத்தை நாம் எவ்வாறு படைத்திருக்கிறோம் என்பதை நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? அற்புதமான படைப்பு. அந்த படைப்பை பத்தி சிந்திச்சு பாருங்க, சுபஹானல்லாஹ், வியந்து போயிடுவோம். நிறைய இருக்கு. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஒட்டகம் வந்து தண்ணியை குடிக்கும், பல லிட்டர் என்ன செய்யும், ஒரே நேரத்துல குடிச்சிடும், குடிச்சு ஸ்டாக் வைக்கும். பல மாதங்கள் தண்ணி குடிக்காம வாழும். இது தெரியும் நமக்கு. பல மாதங்கள் தண்ணி குடிக்காம இருக்கும். அந்த தண்ணி வத்தக்கூடிய நேரத்துல அது குடிக்கும் பாருங்க. அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், தாகமுள்ள ஒட்டகம் எல்லாம் வறண்டு போய் வயிற்றுல எம்டியா இருக்குது, கடுமையான வறட்சியில இருக்குது. அது தண்ணியை பார்த்தவன எப்படி குடிக்குமோ அது மாதிரி இந்த நரகவாசிகள் கொதிக்கிற நீரையும் அவர்கள் குடிப்பார்கள். அல்லாஹ் காப்பாத்தணுங்க நம்மளை. அதனால தான் ரசூலா கேட்டாங்க, அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வ ஃபில் ஆகிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார். இறைவா, நரகத்துடைய வேதனை விட்டு எங்களை காப்பாத்தி. அல்லாஹ் அடுத்தது பேசலாம், ஹாதா நுசுலுஹும் யௌமத்தீன், இதுவே தீர்ப்பு நாளில் அவர்களுக்குரிய விருந்தாகும். வார்த்தையை பார்த்தீங்களா? அல்லாஹ் வந்து எப்படி வார்த்தையை பாருங்க. உனக்கு விருந்து என்னது? முள் செடி, சக்கும் என்று சொல்லக்கூடிய நரகத்துடைய அடிப்பாக தேர்ந்து வரக்கூடிய ஒரு மரம், அதுதான் உனக்கு விருந்து. கொதிக்கிற தண்ணி. இது மாதிரி நமக்கு விருந்து வச்சா ஒத்துக்குவோமா? ஒத்துக்க மாட்டோம்ல. அல்லாஹ் அப்படியே ஒரு நக்கலாவே சொல்லி காட்டான், உனக்கு விருந்து என்னது? இதான் அப்படிங்கிறான். அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட மோசமான வேதனைகளை நரகவாசிகள் நரகத்துல அனுபவிப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசி காட்டுறான். இன்னும் தொடர்ச்சியாக பல வசனங்கள் மூலமாக அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். சில விஷயங்களை நீங்க சிந்திக்க மாட்டீங்களாப்பா, சிந்திச்சு பாருங்கன்னு பல அறிவுபூர்வமான வாதங்களை அல்லாஹ் முன்வைக்கிறான். இதையெல்லாம் உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.